முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
Welcome to great Kirikalan magic show.
தமிழ்நாட்டிலிருந்து 40 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமேதாவிகள் கேட்கறாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கறாங்க. Wait and see.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தமிழ்நாட்டு மக்களின் குரலை வீறு கொண்ட வீரர்களாக நாடாளுமன்றத்தில் முழங்கிய கழக உறுப்பினர்கள் என்று அறிக்கையை விடுத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
கூவுடா
அடேங்க அப்பா, திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை தமிழக மக்களுக்காக எப்படி உழைக்கிறாங்க பாத்தீங்களா?
வாழ்க உதயநிதி ஸ்டாலின், வருங்காலம் எங்கள் உதயநிதி.
டேய், என்ன இலவிடாது.
கழிவுகள் லாரிகளை ஏற்றி சென்று கேரளாவில் கொட்டப்படும் என்றும் அந்த லாரியில் தானும் ஏறி செல்லப் போவதாகவும் annamalai எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இப்படி annamalai அவர்கள் பகிரங்கமா எச்சரிக்கை விடுக்க வரலாற்றிலே முதல் முறையாக தமிழகத்தில் கொட்டப்பட்ட கேரளா குப்பைகள் ரிட்டன் கேரளாவுக்கே இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்டுள்ள கேரள மாநில மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த கேடுகட்ட கல்சடை seeman அப்படிங்கிற சைமன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு குற்றவாளியோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு அப்பா இறந்து போயிட்டாரு அப்படி இப்படின்னு நீலி கண்ணீர் வடிச்சான். அதான் annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டத்தில் போட்டு பொல பொலன்னு பொழக்க தமிழக மக்கள் சீமானை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, ஏண்டா மூச்சுக்கு 300 வாட்டி தமிழர்கள் தமிழர்கள்னு சொன்னிய, ஆனா 58 தமிழர்களோட மரணத்துக்கு கொலைக்கு காரணமா இருந்த அந்த தீவிரவாதியை போய் நீ அப்பான்னு சொல்றியே, ஆதரவு தெரிவிக்கிறியே அப்படின்னு தமிழகம் முழுவதும் annamalai அவர்களுடைய அந்த பேச்சுக்கு அப்புறம் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்ச உடனே இந்த சைமன் இன்னொரு வேலையை பார்க்குறான். என்ன பார்க்குறான்னா, அப்படியே இஸ்லாமியர் அப்படிங்கிற அந்த போர்வைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு பிஜேபிக்கு இஸ்லாமிய எதிர்ப்பை தவிர வேற என்ன உங்களுக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பயங்கர வாய்க்கு வந்ததை வளரி தள்ளியிருக்கான் பதட்ட. இப்ப பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியா, RSS இஸ்லாமியர்களுக்கு எதிரான இயக்கமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாறே சொல்லும் அப்படி எதுவுமே கிடையாது அப்படின்னு. முதல் முறையாக ஏபிஜே அப்துல் கலாம் அப்படிங்கிற இஸ்லாமியரை குடியரசுத் தலைவர் ஆக்குனது யாரு? பிஜேபி தான் ஆக்குச்சு. RSS அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய பேர் இயக்கத்துல இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு ஒரு பிரிவு கூட இருக்கு. ஆனா இந்த முட்டா பசங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஐயோ இஸ்லாமியர்களை இது பண்றாங்க அது பண்றாங்க அப்படின்னு பொய்யான விஷயத்தை தான் சொல்லுவாங்க. இதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு.
பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம்தான். பிறப்பின் அடிப்படையில் ஜாதிகள் இல்லை. பிறப்பின் அடிப்படையில் எல்லாரும் சம்மதம் தான். அதான் எல்லாருக்குமான கொள்கை.
நாங்கள் சொல்வது, நீங்க ஒரு தீவிரவாதியை கொண்டாடுனீங்கன்னா நாங்க தவறுன்னு சொல்றோம். இஸ்லாம தவறுன்னு நாங்க சொல்ல, தீவிரவாதியை தவறுன்னு சொல்றோம். அதை எப்படி இவர் வந்து பிறப்பின் அடிப்படையில் இப்படி அப்படின்னு சொல்லலாம்?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த சைமன் அப்படிங்கிற கல்சரை இன்னொரு கேள்வியை முன் வச்சிருக்கு. என்ன கேள்வினா, குஜராத் கலவரத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிற கேள்வி. இதுக்கு இவனுக்கு சரியான ஒரு பதிலடியை மண்டையில உரைக்கிற மாதிரி உண்மையான விஷயத்தை நம்ம சொல்லணும். ஏண்டா, குஜராத் கலவரத்துக்கு யார் தெரியுமா காரணம்? அந்த கோத்ரா ரயிலை எரிச்சு அப்பாவி மக்களை உயிரோட எரிச்சு கொன்னானுங்களே அவனுங்க தாண்டா காரணம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லணும். இந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு கோயம்புத்தூர் தமிழர்களோட, கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ் மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ தான் சாட்சி. இதுல அந்த கருத்தை சொன்ன அந்த சகோதரரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தையே அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு தன்னுடைய கை குழந்தையை அழைச்சிட்டு வந்திருக்காரு. அதற்கான காரணத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமா இந்த ஒரு வீடியோவை நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி பிரிவினை பேசி இந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கல்ல, எல்லார் மத்தியிலும் கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமை.
உங்களை இந்த இடத்துல பாக்குறதுக்கு வித்தியாசமா இருக்கு. ஸோ நீங்க என்ன விஷயத்தினால இங்க வந்திருக்கீங்க? இங்க நிறைய கூட்டம், போலீஸ், காவல்துறை எல்லாம் இருக்காங்க. நீங்க எதனால இங்க குடும்பத்தோட கலந்துக்கிட்டீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா யாராவது?
பிஜேபி ரமேஷ் மாமா வந்து இன்னைக்கு கருப்பு தினம்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்தோம். கோவை பாஷா தீவிரவாதி வந்துட்டு இறந்ததுனால ஊர்வலம் பண்ணாங்கல்ல, அதனால நம்ம வந்து இன்னைக்கு வந்து கருப்பு தினமாக கொண்டாடுறோம்.
சார், நீங்க எல்லாம் ஒரே ஃபேமிலிங்களா?
ஆமாங்க, ஒரே ஃபேமிலி.
ஸோ எதனால இங்க நீங்க இந்த குண்டுவெடிப்புக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம், உங்க குடும்பம் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குங்களா? இல்ல என்ன இன்ட்ரெஸ்ட்னால நீங்க இங்க வந்தீங்க?
அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் எங்க குடும்பத்துல இருந்து இறந்துட்டாங்களான்னு இல்லை. 58 பேருமே இந்துக்கள். நம்ம வந்துட்டு இந்துக்களை வந்து எல்லாத்தையுமே உறவா தான் பாக்குறோம். இப்ப ஏன் வந்து குடும்பத்தோட இந்த 4 மாச கை குழந்தையோட கலந்துக்கிட்டோம்னா, என்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு என்னுடைய குழந்தைகள் வந்து இந்தியாவுல இந்துவாக வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி போராட்டங்கள் எல்லாம் கலந்துக்க வேண்டியதா இருக்கு. அது குடும்பமா கலந்துக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து சிறுபான்மையினர்னு சொல்லி இந்திய இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா ஆக்கக்கூடிய நபர்களை சப்போர்ட் பண்ணி வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. திருமாவளவன் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல உறுப்பினரா இருக்கக்கூடிய, அரசு நிர்வாகத்துல அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இறந்துபட்டு போன தீவிரவாதியை வந்துட்டு தியாகி போல கொண்டாடிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து பாஷா இறந்துபட்டு போன தீவிரவாதி வந்துட்டு தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சமுதாயத்துல கட்சி வச்சு நடத்தக்கூடிய தனியரசுங்க கூடிய நபர் வந்துட்டு தீவிரவாதியினுடைய இறப்புக்கு வந்துட்டு போறாங்க. இந்து ஒற்றுமை ஏற்படாம இருந்துச்சுன்னா காஷ்மீர்ல எப்படி இந்து பெண்கள்லாம் கற்பழிக்கப்பட்டு இந்து ஆண்கள்லாம் வெட்டி கொல்லப்பட்டாங்களோ அது போல ஒரு சூழல் வந்து தமிழகத்துல வந்துருங்கிறதுனால ஒரு விழிப்புணர்வுக்காக என்னுடைய குழந்தைகளோட நான் வந்து கலந்துகிட்டு இருக்கிறேன்.
பத்திரிகையாளர்கள் திருமாவளவன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஐயா, நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி புகைப்படத்தை காங்கிரஸ் அரசாங்கம் புத்தகத்திலேயே, மாணவர்கள் பிஞ்சு மாணவர்கள் படிக்கிற புத்தகத்திலே போட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே எப்படி உருட்டுறார் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அது பாஜகவினர் காங்கிரசுக்கு எதிராக பரப்பும் ஒரு செய்தி. ஆனால் அது பொருத்தப்பாடுடையதல்ல.
அடங்கொம்மால.
மந்தமாக செயல்படுகிறார், மெத்தனமாக செயல்படுகிறார் என்று விமர்சித்ததே தவிர காங்கிரஸ் அதை செய்யவில்லை.
என்னென்ன சொல்றாப்புல பாத்தீங்களா? பாரதிய ஜனதா கட்சி அந்த புகைப்படத்தை வச்சு பொய்யான ஒரு அவதூற காங்கிரஸ் மீது பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுற திருமாவளவன் கடைசி வரைக்கும் சொல்லல. இந்த புகைப்படத்தை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்பதான் புத்தகத்துல, மாணவர்கள் படிக்கிற புத்தகத்துல சேர்த்தாங்க அப்படிங்கிற உண்மையை கடைசி வரைக்கும் சொல்லல. ஆனா annamalai அவர்கள் விடுவாரா? இதையும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு.
அதனால் இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லட்டும், காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கார், திமுக கூட்டணியில் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மனசாட்சிப்படி சொல்லட்டும், இவரே தான் 2018 12 பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் திமுகவை எதிர்த்து இவர் தான் சண்டை போட்டார். என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கில் ஒரு கார்ட்டூன் இருந்துச்சு. அந்த கார்ட்டூன் எப்படின்னா, நேரு அவர்கள் கையில சவுக்கு, அம்பேத்கர் ஐயா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நேரு அவர்கள் சவுக்கை வச்சு அம்பேத்கர் ஐயாவை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை ரொம்ப மெதுவா நத்தை வேகத்துல போனனால நேரு அவர்கள் சாட்டையை சொல்லட்டினார்னு என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கில் இருந்துச்சு. அதை எடுத்தது நாங்க, நம்முடைய அரசு வெளியெடுத்தோம் அதை. இதற்காக 2012 காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து பாராளுமன்றத்தில் போராடியது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதனால அண்ணன் கிட்ட ஒரே வார்த்தை தான் நான் கேட்கிறேன், அண்ணா, காங்கிரஸ் திமுக வடவா சமூக நீதியில நாங்க ரொம்ப பின்னாடி இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை.
ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளக்கூடிய மோசமான செயலாகும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னது, ஒரே நாள் ஒரே தேர்தலா? என்னங்க இது, ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாம் குழம்புற மாதிரி இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தரமான சம்பவத்தை ஒன்று பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஓடோடி போய், ஐயா ஐயா ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி சொல்லுங்கய்யா அப்படின்னு கேள்வியை கேட்ட உடனே, ஒரே நாடு ஒரே தேர்தல் படுகுழியில் தள்ளும், ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த குழியில தள்ளும் அப்படின்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கான்செப்டை புரியாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசினது இன்னைக்கு அகில இந்தியா முழுவதும் காமெடியா மாறி இருக்குங்க. காமெடியா மாறி இருக்கு. நிறைய பேர் அதை எடுத்து போட்டு, ஐயா இது வந்து ஒன் டே ஒன் எலெக்ஷன் கிடையாது, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த திமுக அரசாங்கத்தை இயக்கிறதே annamalai அவர்கள் தான்ப்பா. இந்த திமுக அரசாங்கம் செயல்படாத அரசாங்கமா இருந்துட்டு இருக்கு. ஆனா annamalai அவர்கள் 4 தட்டு தட்டுனாதான் இந்த அரசாங்கம் செயல்படுது அப்படிங்கிறத தமிழக மக்கள் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் பேச தொடங்கியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது கேரளாவில இருந்து தொடர்ந்து தமிழகத்துல இருந்து குப்பையா கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், குறிப்பா ஆளுங்கட்சியான திமுக மயான அமைதியா இருந்துட்டு இருந்தாங்க. குறிப்பா நாம் தமிழர் போன்ற இயக்கங்கள் வந்து தொடர்ந்து இதை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த திமுக அரசாங்கம் கேட்கவே இல்லை. annamalai அவர்கள் கடந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. எப்பா, கேரளாவிலிருந்து நிறைய குப்பைகளுங்க கொண்டு கொட்டிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு தகுந்த நடவடிக்கை தமிழக அரசாங்கம் எடுக்கலைன்னா, ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய ஃப்ரெண்டு தானே கேரளாவில் சிஎம்மா இருக்காரு பினராயி விஜயன், அவர்கள்ட்ட சொல்லி சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த குப்பையெல்லாம் ஒரு லாரியில ஏற்றி நானே போய் கேரளாவில் கொட்டுவேன் அப்படின்னு annamalai அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பு அறிவிச்சாரு. அந்த அறிவிப்பு வெளிவந்த நாள்ல இருந்து கேரளா அரசாங்கமும் சரி தமிழக அரசாங்கமும் சரி மிகப்பெரிய பரபரப்பாக இருக்காங்க. எல்லா ஆபீசர்ஸும் உடனடியாக வந்து அந்த குப்பையை ஏற்றி மீண்டும் கேரளாவுக்கே கொண்டு போறாங்க. இது தமிழக அரசியல் வரலாற்றில் இது மாதிரியான சம்பவம் முதல் முறை அப்படின்னு இங்க இருக்கிற கொத்தடிமை பத்திரிகைகள் கூட புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி annamalai அவர்களுடைய ஒவ்வொரு வாக்குக்கும் அவ்வளோ வேல்யூ இருக்கு, அவ்வளோ ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு இந்த ஒரு சம்பவம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு செம காமெடி ஒன்று பண்ணியிருக்காருங்க. என்ன அறிக்கையை கொடுத்திருக்காருன்னா, உங்கள் எம்பிக்களால் என்ன செய்துவிட முடியும் என்று கேட்டவர்களை வாயடக்க செய்த நம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோக்களை பகிர்ந்திருக்காரு. என்ன அப்படி வாயடக்க செஞ்சாங்க? என்ன வாயடக்க செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. குறைந்தபட்சம் அமித்ஷா அவர்களை மன்னிப்பாவது கேட்க வச்சாங்களா? அது கூட இவங்களால முடியல. ஆனா பெருசா சாதிச்சிட்ட மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பதிவை போட நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஐயா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோட பேச்சை கேட்டு உலகமே மிரண்டு நின்னது. ஆனா அந்த பேச்சு தமிழக மக்களுக்காகவோ தமிழக மக்களோட நலனுக்காகவோ கிடையாது, அது உங்களுடைய குடும்பத்தை புகழ அப்படின்னு உதயநிதி உதயநிதினு கத்துனாங்க பாருங்க. அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின், வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.